தமிழகத்தில் மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் உட்பட மொத்தமாக பதினைந்து அதிகாரிகள் பல்வேறு துறைகளுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். அதன்படி பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக எஸ் மதுமதி, சென்னை மாநகராட்சி ஆணையராக குமரகுருபரன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். சிட்கோ மேலாண் இயக்குநராக இருந்த மதுமதி பள்ளிக்கல்வித்துறை செயலாளராகவும், அந்த பகுதியில் அந்த பதவியில் இருந்த குமரகுருபரன் சென்னை பெருநகர மாநகராட்சி ஆணையராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னை மாநகராட்சி ஆணையாளராக இருந்த ராதாகிருஷ்ணன் உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை செயலாளராகவும், அந்த பதவியில் இருந்த கோபால் கால்நடை பராமரிப்பு பால் மற்றும் மீன்வளத்துறை செயலாளராகவும், உணவுப் பொருள் வழங்கல் ஆணையர் ஹர்சகாய் மீனா சிறப்பு முயற்சிகள் துறை செயலாளராகவும், தொழில்நுட்ப கல்வி ஆணையர் வீரராகவராவ் தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தொழிலாளர் திறன் மேம்பாட்டுத்துறை செயலாளராக இருந்த குமார் ஜெயந்த் தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளராகவும், அந்த பதவியில் இருந்த தீரஜ்குமார் உள்துறை செயலாளர் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை செயலாளராகவும், அந்த பதவியில் இருந்த அமுதா வருவாய்த்துறை செயலாளராகவும், அந்த பதவியில் இருந்த ராஜாராமன் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தமிழ்நாடு காதி கிராம தொழில்கள் வாரிய தலைமை செயல் அதிகாரி சுரேஷ்குமார் பிசி எம்பிசி சிறுபான்மையினர் நலத்துறை கூடுதல் செயலாளராகவும், திருவண்ணாமலை திட்ட அதிகாரி ரிஷப் நிதித்துறை துணை செயலாளராகவும், ராமநாதபுரம் ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் பொதுத்துறை துணை செயலாளராகவும், ராணிப்பேட்டை ஆட்சியர் வளர்மதி சமூக நலத்துறை இணை செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.